நாளை அரசு பணியாளருக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 11ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் இருக்க கலைச்சொற்களில் முக்கியமான கலைச்சொற்கள் மட்டும் பார்க்க போகிறோம். ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னா கலை விமர்சகர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் வரணும் கலை ஓகே, கிரிட்டிக்னா விமர்சகர், விமர்சனம் பண்ணுறவங்க வந்து கிரிட்டிசிசம் பண்ணுறவங்கன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஆர்ட் கிரிட்டிக்னா கலை விமர்சகர், ரைட்டு. புக் ரிவ்யூ, ரிவ்யூனா புத்தக மதிப்புரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்போ புக் ரிவ்யூக்கு வந்து என்ன ஆப்ஷன் வரலாம்னா புத்தக விமர்சனம்னு ஒரு ஆப்ஷன் வரலாம், புத்தக மதிப்புரைன்னு இன்னொரு ஆப்ஷன் வரலாம். இந்த மேலே இருக்கிற விமர்சகர் கூட வரலாம் ஆப்ஷன்ஸ். இது நமக்கு குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். ஒருவேளை புத்தக விமர்சகராக இருக்குமோ ரிவ்யூங்கிறது, நம்ம படிச்சுட்டு விமர்சனம் சொல்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் புக் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புத்தக மதிப்புரை அப்படிங்கிறதா வரணும். இதுதான் வந்து நம்ம பாட புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. கிரிட்டிக்னா வந்து விமர்சனம் பண்ணுறது, ரிவ்யூனா மதிப்புரை, மதிப்புரை அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மைக்ரேஷன், மைக்ரேஷன்னா புலம் பெயர்தல். பேர்ட்ஸ் மைக்ரேஷன்னா வந்து பறவைகள் புலம் பெயர்தல் அப்படின்னு பொருள். இதுக்கு ஆப்ஷன் என்ன வரலாம்னா வலசை போதல்னு வரலாம். ஏன்னா பேர்ட்ஸ் மைக்ரேஷன் அப்படின்னா பறவைகள் புலம் பெயர்தல்ங்கிறது சரியானது. இப்போ மைக்ரேஷன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஆப்ஷன் வந்து என்ன பண்ணலாம்னா வலசை போதல்னு கொடுக்கலாம். இப்போ வலசை போதலா அல்லது புலம் பெயர்தலா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுட் வரலாம். ஆனால் வந்து மைக்ரேஷன் அப்படிங்கும்போது வந்து புலம் பெயர்தல் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது ஷெல் சீட்ஸ்னால் ஒட்டு விதைகள், சீட்ஸ்னால் விதை நமக்கு தெரியும். அடுத்தது செல் அப்படி ஒரு மூடிய பரப்பில் இருக்கிறது வந்து செல்லுன்னு சொல்லி இருக்கும். மூடிய பரப்பில் வந்து கட்டி வச்சு விதைகள் ஒரு புதிய தாவரத்தை உருவாக்கி அதன் மூலியமாக வந்து ஒரு விதைகள் உருவாக்குற மாதிரி ஷெல்னால் ஒரு ஒட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, ஒட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஷெல் சீட்ஸ்னால் ஒட்டு விதைகள் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது ஃபார்ம் யார்ட் மேன்யூர் அப்படின்னா தொழு உரம். ஃபார்ம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் பண்ணை அப்படின்னு, அது வந்து தொழுங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். மேன்யூர்னா உரம், ஃபார்ம் யார்ட் மேன்யூர்னா தொழு உரம் தான் ரைட்டு. இப்போது உரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில சொல்ல நமக்கு இது வரைக்கும் நம்ம பழக்கத்தில் இருக்கிறது வந்து ஃபெர்டிலைசர். இப்போ ஃபெர்டிலைசருங்கிற மாதிரி இங்கே வார்த்தையே இல்லையா, இப்போ உரங்கிறது வந்து வரல அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் ஃபார்ம் யார்ட் மேனூருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழு உரங்கிறது தான் சரியானது. வெய்வர் பேட்னா தூக்குனாங்குருவி. இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெய்வர் அப்படின்னா அலையும் பறவை அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம், பறக்கும் பறவை அப்படிங்கிற மாதிரி கூட ஆப்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா வெய்வருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஊசலாடிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வரும். அப்போ அப்படி பார்த்திங்கன்னா வந்து பறக்கும் பறவை, ஊசலாடும் பறவை, தூக்குனாங்குருவி அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெய்வர் பேட்னா தூக்குனாங்குருவி அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது எத்னிக் குரூப் அப்படின்னா இனக்குழு அப்படிங்கிறது பொருள். இது ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம். எத்னிக் அப்படிங்கிற மாதிரி இனம் அப்படிங்கிறதுக்கு எத்தனை இனம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சேர்த்து நீங்கள் படிச்சிங்க. எத்தனை இனம் அப்படின்னா எத்தனை இனம்டா அப்படின்னு படிச்சிங்க. எத்னிக் குரூப்னா இனக்குழு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. அடுத்தது கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். கல்ச்சுரல் எலமெண்ட்ஸுங்கிறது வந்து பண்பாட்டு கூறுகள். எலமெண்ட்ஸ்னால் வந்து கூறுகள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சிங்க. கல்ச்சுரல் எலமெண்ட்ஸுங்கிறது எளிமையாக இருக்குது, பண்பாட்டு கூறுகள். இப்போ நம்ம ப்ரிஃபிக்ஸ்னால் வந்து முன்னோட்டுங்கிறது தான் சரியானது. இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முன் இணைப்பு அப்படின்னு இன்னொரு ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் முன் இணைப்புங்கிறது வந்து நமக்கு வரக்கூடாது, முன் ஓட்டு அப்படிங்கிறது வரணும். ப்ரிஃபிக்ஸ் ப்ரீஃபிக்ஸ் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுறது, முன் ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பேங்க்ரியாஸ். பேங்க்ரியாஸ்னால் வந்து கணையம். இது நமக்கு எளிமையாக இருக்குது. இன்சுலின்னா கணைய சுரப்பு நீர். இப்போது கணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் மட்டும் சுரக்கிறதில்ல, வேறு 2-3 ஹார்மோன் தான் சுரக்குது. ஆனால் நம்ம தமிழ் பாட புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கணைய சுரப்பு நீர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இன்சுலினாவே கணைய சுரப்பு நீர் அப்படிங்கிறத ஞாபகம் வரணும். அடுத்தது ஸ்பைனல் கார்ட்னா முதுகுத்தண்டு, எளிமையாக இருக்குது. கேட்லிஸ்ட்னா வினையோக்கி. இது கொஞ்சம் புதிய வேர்டாக இருக்குது, அதனால் கட்டாயமாக நான் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். கேட்லிஸ்ட் வினையோக்கி. இப்போது கேட்டுங்களை வந்து நல்லா ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணணும், அது குயிக்காக ரியாக்ஷன் பண்ணணும். வினை வந்து ஊக்கப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பூனை வந்து வினை வந்து வேகமாக செய்யும், அப்படினால வினையை ஊக்கப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கேட்லிஸ்ட்னா வினையோக்கி, ரைட்டு. அடுத்தது எண்டோகிரைன் கிளான்னா நாளமில்லா சுரப்பி. இது நம்ம ஏற்கனவே படிச்சதான் அறிவியல் பாடப்புத்தகங்களில். ஜீன்னா மரபணு, அதேமாதிரி அறிவியல் பாடப்புத்தகங்களை படிச்சிருக்கோம். ஜீன்னா மரபணு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரபணுக்கு பதிலாக இன்னொரு ஆப்ஷன் வந்து குரோமோசோம்கள் அந்த மாதிரி கூட வரலாம். இந்த மாதிரி வந்து சின்ன குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். ஜீன்னா மரபணு, குரோமோசோம்கள் வந்து குரோமோசோம்கள் மாதிரி தான் வரும். அடுத்தது ஆன்செஸ்டர். ஆன்செஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா மூதாதையர். இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ஆன்செஸ்டர்னா மூதாதையர். இன்வேசின்னா படையெடுப்பு. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது நம்ம வந்து புதுமையான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஆன்செஸ்டர்னா மூதாதையர், இன்வேசின்னா படையெடுப்பு. இப்போது இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம். பண்ணிடுண்டா உன்னை படையெடுத்து வாஷ் அவுட் பண்ணிடுறா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சின்ன ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. படையெடுத்து வாஷ் அவுட் பண்ணிடுண்டா அப்படின்னு. வாஷுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்வேசின் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பேக் வாட்டர் அப்படின்னா உப்பங்களி. இது பார்த்திங்கன்னா அப்படியே தமிழ் படுத்தணும்னா வந்து பின் செல்லும் தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பேக் வாட்டர் உப்பங்களி அப்படின்னா என்ன மீனிங்னா வந்து சமூக அறிவியல் பாடப்புத்தகங்களில் புவியியலில் பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாழ்வாக இருக்கிற நிலப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஓதங்கள் ஹை டைட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் தண்ணி இருக்கும். லோ டைட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் தண்ணி இல்லாமல் வற்றி போயிருக்கும். இதுதான் வந்து பேக் வாட்டர்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பங்களி அப்படின்னு வந்து தமிழ் படுத்திருக்காங்க. பேக் வாட்டர்னா உப்பங்களி. இது வந்து புது வார்த்தையாக இருக்குது, அது இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக படிச்சுங்க, கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தது செயலர்னா மாலுமி. இது நம்ம தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக. அடுத்தது ஃபைன் ஆர்ட்ஸ். ஃபைன் ஆர்ட்ஸ்னால் வந்து நுண்கலைகள் அப்படின்னு இருக்குது. இப்போது ஆர்ட்ஸ்னால் கலைகள், அது நமக்கு தெரியும். அடுத்து நுண்கலைகள் அப்படின்னா ஃபைன் அப்படிங்கிறதுக்கு வந்து நுண்ங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு 4 ஆப்ஷன் வந்து நன்கலைகள், சிறப்பு கலைகள், கவின் கலைகள் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுக்கலாம். ஆனால் ஃபைன் ஆர்ட்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நுண்கலைகள் அப்படிங்கிறத வந்து தமிழ் பாடப்புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் நுண்கலைகள்ங்கிறது வந்து சரியானது. அது மித்னா தொன்மம். இது புது வார்த்தையாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இருந்தால் பரவாயில்ல. மித்னா தொன்மம். அடுத்தது ட்ரேட் யூனியன். இது வந்து முக்கியமான வார்த்தை. ட்ரேட் யூனியன்னா தொழிற்சங்கம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷன் என்ன இருக்கலாம்னா ஏலச்சங்கம் அப்படின்னு மாதிரி வியாபாரிகள் சங்கம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஏன்னா ட்ரேடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏலம் நடக்கிற இடம். அதுக்கப்புறமா வந்து ட்ரேடர் அப்படிங்கிற மாதிரி வியாபாரிகள் கலந்து கொள்ள அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது அந்த மாதிரி கூட ஒரு அர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏலச்சங்கங்கள், அதுக்கப்புறம் வியாபாரி சங்கங்கள் கூட வரலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடப்புத்தகத்தில் ட்ரேட் யூனியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சங்கம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் தொழிற்சங்கம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அடுத்தது இதோட முக்கியமான ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா சூடானியம் அப்படின்னா புனைப்பெயர். இப்போது பாரதியாருக்கு வந்து பல்வேறு விதமான புனைப்பெயர்களை வச்சிருந்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆங்கில வார்த்தை, புனைப்பெயருக்கான ஆங்கில வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா சூடானியம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பாருங்கள். புனைப்பெயர் வந்து சூடிக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சூடானியம் வந்து சூடிக்கிட்டாங்க, சூடானியம் வந்து சூடிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. புனைப்பெயர் சூடிக்கிட்டாங்க, எளிமையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிபேட்னா பட்டிமன்றம். இது பல்வேறு இடங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். டிபேட்னா பட்டிமன்றம்.
அடுத்தது மல்டிபிள் பர்சனாலிட்டினா பன்முக ஆளுமை. மல்டிபிள்னா பன்முகம், ஓகே. பர்சனாலிட்டினா ஆளுமை, அப்படியே கரெக்டாக மொழிபெயர்த்திருக்காங்க. இதுக்கு 4 ஆப்ஷன் என்ன வரலாம்னா பன்முக திறமை அப்படின்னு வரலாம், பன்முக கலை, பன்முக ஆற்றல், பன்முக ஆளுமைன்னு வரலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மீனிங்கில் வருது. ஆனால் பன்முக ஆளுமை அப்படிங்கிறது வந்து சரியானது. பர்சனாலிட்டின்னு ஏற்கனவே நம்ம ஆளுமை அப்படின்னு படிச்சிருக்கோம். அதே மாதிரி பன்முக ஆளுமை அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து ட்ராஜெடினா துன்பம், விஸ்டம்னா அறிவு, தெரியாதவங்க கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும், இது முக்கியமான வார்த்தை. அடுத்தது இல்லூஷன், இல்லூஷன்னா மாயை, இது நமக்கு எளிமையானதாக இருக்குது. ஹானர், ஹானர்னா மாண்பு, இது எளிமையாக இருக்குது. மெட்டீரியலிசம்னா பொருள் முதல் வாதம், பொருட்களை வச்சு பண்ணுறது வந்து மெட்டீரியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருள் முதல் வாதம். அடுத்தது முக்கியமான வார்த்தை எர்த்வாம். எர்த்வாம்னா வந்து நான்கூல் புழு அப்படின்னு வரணும். எர்த்வாம்னா நம்ம மண்புழு அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான்கூல் புழு, அதை வந்து தமிழ் இன்னும் தமிழ் படிச்சிருக்காங்க. தூய தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கூல் புழு அப்படின்னு தான் வரும். இப்போ எர்த்வாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கூல் புழு. இது கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஆப்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மண்புழுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆனால் நம்ம அதை சூஸ் பண்ணக்கூடாது. நான்கூல் புழுங்கிறதா வந்து சரியானது. நன்றி.